காரணம், இன்றைக்கு சென்னை மாநகரத்தினுடைய வளர்ச்சி கட்டமைப்பு எல்லாமே வந்து மிக உலக நகரங்களிலே போட்டியிடக்கூடிய வகையில இந்த நகரங்களுடைய கட்டமைப்பை ஆட்சியாளர்கள் மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கேற்ப உலக வங்கி, ஆசிய வளர்ச்சி வங்கி, ஜப்பான் நாடு உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில கோடிக்கணக்கான ரூபாய்க்கு கடன்கள் கடன் வாங்குகிறார்கள். ஆனால் அந்த கடன்களை வாங்கி கொண்டு இங்கே தீட்டப்பட்ட திட்டம் குறித்து இந்த சென்னை மாநகரத்தில் வசிக்கக்கூடிய குடிமக்களுக்கு எதுவும் தெரிவதில்லை. எந்த நிபந்தனை அடிப்படையில் கடன்கள் வாங்குகிறார் என்று அரசாங்கமோ அல்லது சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டங்களிலோ அல்லது சட்டமன்ற கூட்டங்களிலோ ஆட்சியாளர்கள் தெரிவிப்பதில்லை. இந்த குடிமக்கள் பேரால் வாங்கப்படும் கடன்களுக்கு ஏன் எந்த விதமான நிபந்தனை இருப்பதை ஏன் ஆட்சியாளர் தெரிவிக்கவில்லை என்ற கேள்வியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உரத்தை எழுப்பிக் கொண்டிருக்கின்றது. நகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். நகரத்தினுடைய கட்டமைப்பு என்பது உலக முதலீட்டுக்கு ஏற்றவாறு வகுக்கப்படுகிறது, வடிவமைக்கப்படுகிறது. எல்லாமே வந்து தனியார் மயம் என்றாகிவிட்டது. ஒரு சென்னை மாநகராட்சியால் ஒவ்வொரு வீடுகளுக்கும் குடிக்க தண்ணீர் கொடுக்க முடியவில்லை. Can water வந்து வீடு வீடாக தண்ணீர் விற்கிறார்கள். குடிக்கக்கூடிய தண்ணீரை முப்பத்தைந்து ரூபாய் நாற்பது ரூபாய் என்று தண்ணீர் வாகனம் வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. நகரத்தில் இருக்கிற குப்பை அள்ளுவதற்கு பன்னாட்டு கார்பரேட் நிறுவனம் வந்து ஒப்பந்தம் விடுகிறார்கள். மருத்துவ வசதி என்பது மருத்துவமனை கட்டப்படுகிறது, மருத்துவர் இல்லை, செவிலியர்கள் இல்லை, உதவியாளர் இல்லை. கல்வி, சுகாதாரம், குடித்தண்ணீர் உள்ளிட்ட எல்லாமே வந்து இன்றைக்கு தனியார் மையம் என்ற வகையில வேகமாக போய்கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இங்கு இருக்கக்கூடிய தொழிலாளர் உரிமைகள் என்பது, ஒப்பந்த பணியாளர் என்பது எல்லா துறையிலும் வந்து விட்டது, அரசு துறையிலும் வந்து விட்டது. இப்போ அதையெல்லாம் தாண்டி இப்போது வந்து தொழிலாளர்களை எப்படி வந்து மத்திய அரசாங்கத்தின் நிறுவனம் ஒப்பந்த அடிப்படையிலே பொருட்களை நுகர்வதற்கு ஒரு அமைப்பு இருக்கின்றது. எந்த விதமான பொருட்கள் வேணும் என்பதை நம்ம ஒப்பந்தம் போட்டு யார் கம்மியா சொல்றாங்களோ அந்த அடிப்படையில் ஒப்பந்தம் போகலாம். கவர்மெண்ட் இ மார்க்கெட் ஜெம்னு சொல்றாங்க. இப்போ எந்த அடிப்படையில் இன்றைக்கு தொழிலாளர் எடுக்கிறாங்க என்று சொன்னால், கான்ட்ராக்ட் என்பது யாராவது வந்து ஒரு ஆள் வந்து கான்ட்ராக்ட் எப்படி இருக்கும். இப்போ ஒரு நிறுவனத்துக்கு ஒரு ஐம்பது தொழிலாளர் வேண்டும் என்று சொன்னால் அந்த ஐம்பது தொழிலாளரை எந்த நிறுவனம் குறைஞ்ச சம்பளத்துல இல்ல குறைஞ்ச ரேட்ல நீ ஆள் கொடுப்பன்றத டெண்டர் எடுக்க விடுறாங்க. அதாவது தொழில் புரட்சி நடந்த காலகட்டத்தில் தொழிலாளர்கள் உழைப்பை எவ்வளவு கேவலமாக அந்த முதலாளித்துவ அமைப்பு சுரண்டியதோ அதை விட வெட்கங்கட்டத்தனமான முறையில ஈவிரக்கமற்ற முறையில உழைக்கும் மக்களின் உழைப்பை கூறு போட்டு விற்கக்கூடிய கேடுகட்ட அவலத்தை சமகால முதலாளித்துவம் உருவாக்கி இருக்கின்றது. இதற்கு எதிராக நம்முடைய ரயில்வே தொழிற்சங்கம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட தீர்ப்பு வழக்குல நீதிமன்றம் இப்படி தொழிலாளர்களை கூவி கூவி அந்த உழைப்பு கேட்டார் போன்று ஏலம் விட்டு எடுப்பதை நீதிமன்றம் உறுதி செய்திருக்கின்றது. சென்னை உயர் நீதிமன்றம் மட்டும் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் உட்பட உழைப்பாளர்களுடைய உழைப்பை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு விற்பதற்கு தங்குதடையற்ற தீர்ப்புகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் உழைக்கும் வர்க்கத்தின் உரிமைக்காக களமாடி கொண்டிருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த வகையில இதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த பொருளிலே நாம் வந்து விவாதத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இன்றைக்கு ஆட்சியாளர்கள், தமிழ்நாடு உள்ளிட்ட நாடு முழுக்க இருக்கிற ஆட்சியாளர்கள் அண்மையிலே ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டார்கள். பெண்கள் வேலை செய்யக்கூடிய நேரம் வந்து அதிகமாகிருக்கின்றது, பெண்களுடைய உழைப்பு நேரம் அதிகமாகிறது என்பதை சொன்னார்கள். நாமெல்லாம் அது பெருமையோடு பார்த்தோம். இந்த விவரங்களை யார் கொடுக்குறான்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசாங்கத்துடைய புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் எம்ஓஎஸ்பி, இவங்க தான் வந்து அந்த தரவுகளை சேகரிக்கிறார்கள், எவ்வளவு நேரம் பெண்களுடைய உழைப்பு இருக்கின்றன்னு சொல்லி. இதுல அவங்க சொல்லக்கூடிய கணக்கீடுலாம் சரி, ஆனால் இந்த உழைப்பில பெண்கள் வீடுகளில் வீட்டு பணிகளில் செய்யக்கூடிய வேலை நேரத்தை எந்த வகையிலும் கணக்கெடுத்துக் கொள்ளவில்லை. பெண்களின் உழைப்பு என்பது வீடுகளிலோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த பணிகள் செய்யப்படக்கூடிய உழைப்பை கணக்கெடுத்துக் கொள்ளவில்லை. இதை என்ன ஆய்வு செய்கிறாங்கன்னா, இந்த தரவுகள் அடிப்படையில ஒரு உழைப்பை வந்து எப்படி கணக்கெடுப்பதுன்னா நேர பயன்பாட்டு கணக்கெடுப்புன்றாங்க, டைம் யூஸ் சர்வே. இதுவும் ஒன்றிய அரசாங்கத்தோட சர்வே தான். ஆண்கள் வந்து டைம் யூஸ் சர்வே பார்த்தோம்னா கம்மியா இருக்கு, பெண்களுடைய நேரம் வந்து அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருந்தால் இருபது மணி நேரம் வந்துன்னா பெண்களுடைய வேலை நேரமா இருக்குது. அலுவலகம், குடும்பம், குடும்ப பராமரிப்பு என எல்லாம் இருக்கு. ஆனா ஆண்களுக்கு இந்த நேரம் குறைவா இருக்கு. வெளிப்படையா பார்க்கும்போது பெண்களுடைய உழைப்பு நேரம் அதிகமா இருக்கு என்பது நம்ம வந்து இவங்க ஆட்சியாளர் சொல்றாரு. ஆனால் பெண்களுடைய உழை வாழ்நாள் நேரத்துல உழைப்பு நேரமே அவங்க செலவழிக்கக்கூடிய நேரம் கூடுதலாக இருக்கின்றது. இந்த கூடுதலாக இருக்கின்ற நேரத்தை சொல்லுவது பார்த்தோம்னா ஆட்சியாளர். ஆனால் இந்த பெண்களுடைய உழைப்பு நேரத்தை ஒன்றிய அரசாங்கத்துடைய எந்த நிறுவனமும் அங்கீகரிக்கவில்லை, எந்த ஆட்சியாளரும் அங்கீகரிக்கவில்லை. ஆட்சியாளர் மட்டும் அங்கீகரிக்கவில்லை மட்டும் கிடையாது, அண்மையில உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவர் பெண்களுக்கெல்லாம் ஏன் அந்த உரிமை தொகை கொடுக்குறீங்க என்பதை கிண்டல் அடித்து பேசினார். அதற்கு பிப்ரவரி பதினாலாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் பிருந்தா காரத் அவர்கள் அந்த நீதிபதிக்கு கடிதம் எழுதினார். பெண்களுடைய உழைப்பு நேரம் பத்தி அண்மையில் வந்து கூடிய எஸ்பிஐ சர்வே சொல்லிட்டு பெண்களுடைய உழைப்பு நேரத்துக்கு மதிப்பீடு போட்டால் அந்த மதிப்பீடு எவ்வளவு வரும்னு சொன்னால் இந்தியாவுடைய ஜிடிபியில ஏழு சதவீதம் மதிப்பு இருக்கக்கூடிய உழைப்பை பெண்கள் செலவழிக்கிறார்கள். செவன் பர்சன்டேஜ். இவ்வளவு செலவழிக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பை மதிக்காத உயர் நீதிமன்ற நீதிபதியை தோழர் பிருந்தா காரத் சாடிக்கிறார். ஆக ஒட்டுமொத்தமா பார்க்கணும் என்று சொன்னால் இந்த நவீன முதலாளித்துவம் இதே பெண்கள் விஷயத்துல உயர் வர்க்கத்தை சார்ந்த பெண்கள் இருப்பாங்க, பிற்படுத்தப்பட்டது இருப்பாங்க, சாதி ரீதியா ஒடுக்கப்பட்ட சாதியை சார்ந்தவர்கள் இருப்பாங்க, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பெண்கள் இருப்பாங்க. சமூக அளவுல பாத்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களுடைய உழைப்பு சுரண்டல் இன்னும் அதிகமா இருக்கின்றது. இப்படி இந்த நிலப்பிரபுத்துவ கட்டமைப்பை பாதுகாத்து கொண்டு முதலாளித்துவ அமைப்பினுடைய சுரண்டல் தன்மை வந்து படு அதிகமாகிறது. மிக மிக அதிகமான வகையில சுரண்டல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சுரண்டலுக்கு எதிராக தமிழகத்தின் உழைக்கும் வர்க்கம் கிளர்ந்தெழ வேண்டும் என நோக்கத்தோடு தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சென்னை மாவட்ட குழுக்கள் இந்த கருத்தரங்க அமர்வுக்கு நம்ம ஏற்பாடு செய்தோம்.